நேயர்களுக்கு வணக்கம். ஒரு பிரபலமான நடிகை வந்து இன்று காலமாயிருக்காங்க. அது தொடர்பான செய்திகளை பார்த்துருப்பீங்க. நடிகை Saroja devi, கன்னடத்து பைங்கிளி, அபிநய சரஸ்வதி அப்படின்னு மக்களாலேயே போற்றப்பட்ட ஒரு பழம்பெரும் நடிகை. சிவாஜி, எம்ஜிஆர் அவர்களோட எல்லாம் வந்து தொடர்ந்து பல படங்கள்ல நடித்த, அன்றைய காலகட்டங்களில் ரொம்ப டாப் ஸ்டாராக வலம் வந்த ஒரு நடிகை தான் அவங்க. தேசிய விருதுகளை வாங்கியிருக்காங்க, பல மாநில விருதுகளை குவிச்சிருக்காங்க. அவங்களுடைய பின்னணி, அவங்களுடைய சாதனைகள் தொடர்பாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். நடிகை Saroja devi அப்படி சொல்லலாமா என்னன்னு தெரியல. ஏன்னா அவங்களுடைய ஃபேன்ஸ் இருப்பாங்களே, இன்னைக்கு வந்து பாட்டி தாத்தாவாக இருப்பாங்க, எம்ஜிஆர் ரசிகராக இருப்பாங்க, சிவாஜி அவர்களுடைய ரசிகராக இருப்பாங்க, பத்மினி, Savithri, Saroja devi, KR Vijay அவங்களுக்குலாம் வந்து நிறைய ஃபேன்ஸ் இருந்தாங்க அன்னைக்கு. தமிழ் மட்டும் இல்லை, தமிழ், கன்னடா, தெலுங்கு இதில் எல்லாமே வந்து இவங்க எல்லாமே நடிச்சிருக்காங்க. அதுவும் Saroja devi அம்மா வந்து தமிழ், கன்னடா, தெலுங்கு, ஹிந்தி வரைக்கும் நடிச்சிருக்காங்க. பல படங்கள்ல நடித்து சாதனை புரிஞ்சிருக்காங்க. அவங்களுடைய சாதனைகளை வந்து வரிசைப்படுத்தணும் என்ன கேட்டால் என்னன்னா, கிட்டத்தட்ட 200 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காங்க. அதுலேயும் 60 ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த நடிப்பு துறையில் அவங்க இயங்கிட்டு வராங்க. அவங்களுடைய கடைசி படம் வந்து 2009 வந்தது. அதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். 161 படங்களில் கிட்டத்தட்ட கதாநாயகியாக அந்த 1960லேருந்து 70 வரைக்கும் 161 படங்களை தொடர்ந்து நடித்த ஒரே நடிகை அப்படின்ற ஒரு வரலாற்று சாதனையை புரிஞ்சவங்க தான் இந்த Saroja devi அம்மா. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட இந்திய அரசினுடைய தேசிய விருதுகளான பத்மபூஷன், பத்மஸ்ரீ போன்ற அவார்டுகளை வாங்கியிருக்காங்க. 2008 வாழ்நாள் சாதனையாளர் விருதையுமே வந்து அவங்க பெற்றிருக்காங்க. இது மட்டும் தானா அப்படின்னா இல்லவே இல்லை. நீங்கள் விக்கிபீடியா போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். மாநில அரசினுடைய விருதுகள் தமிழ்நாடு, கர்நாடகா, தெலுங்கு, அது போக ஹிந்தி, இந்த மாதிரியான விருதுகள் வந்து தொடர்ச்சியாக அவ்வளவு விருதுகளை குவிச்சிருக்காங்க. அது கிட்டத்தட்ட ஒரு பக்கத்தில் அடுக்கவே முடியாது, அத்தனை விருதுகளை வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. சும்மாவா சொன்னாங்க இந்த கன்னடத்து பைங்கிளி இல்லை அபிநய சரஸ்வதி அப்படின்னா கண்களே பேசணும்னு இன்னைக்கு நிறைய பேர் வந்து டயலாக்ஸ்லாம் எழுதுறாங்களே, அன்னைக்கு வந்து இவங்களுடைய முக பாவனைகள்லேயே வந்து நடிப்பை வெளிப்படுத்துகிற ஒரு காலகட்டமாக தான் அந்த 1960லேருந்து 80 வரைக்குமே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அன்றைய காலகட்டத்திலான படங்கள் அப்படி தான் இருக்கும். அதுவும் இவங்க, அதாவது பத்மினி, சாவித்ரி அம்மா, Saroja devi, KR Vijaya, Jayalalithaa, இவங்களுடைய அந்த பீரியட் இருக்கும் இல்லையா, அந்த பீரியட் வந்து முக பாவனைகள்லேயே வந்து காட்டுற மாதிரியான நிறைய காட்சிகளை வச்சுருப்பாங்க படங்களில்.
ஏன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதெல்லாம் கேடிவியில் பார்த்துருப்போம். 90s kids எல்லாம் வந்து கேடிவியில் பார்த்துருப்பீங்க. எம்ஜிஆர், சிவாஜி அன்னைக்கு டாப் ஸ்டாராக இருந்தவங்க எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் இவங்கெல்லாம் வந்து டாப்ல இருந்தாங்க இல்லையா? இவங்களுக்கு ஈக்குவலான சேலரியை பெற்ற ஒரு நடிகை வந்து Saroja devi. இது மட்டும் இல்லை, எம்ஜிஆரோட கிட்டத்தட்ட 27 படங்களை நடிச்சிருக்காங்க. சிவாஜி சாரோட 24 படங்கள்ல நடிச்சிருக்காங்க. ஜெமினி கணேசன் அவரோடையும் பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அதற்கு பிறகு வந்த நடிகர்களோடைய 80 வரைக்குமே பல படங்கள்ல தொடர்ந்து நடிச்சிருக்காங்க. இவங்க வந்து தொடர்ந்து பீக்ல இருக்காங்க. திருமணத்துக்கு பிறகு இவங்களுடைய நடிப்பை குறைச்சிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி 75க்கு பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, ஜெயலலிதா அம்மா, KR Vijaya அம்மா வந்த அந்த பீரியட்ல வந்து இவங்களுக்கான, அதாவது Saroja devi அம்மா, பத்மினி, சாவித்ரி இவங்களுக்கான இந்த பட வாய்ப்புகளில் வந்து கொஞ்சம் டஃப் காம்படிஷன் ஏற்படுது. ஏன்னா புதுசாக 2 பேர் என்ட்ரி ஆகுறாங்க இல்லையா, அந்த மாதிரியான டஃப் காம்படிஷன். இன்னைக்கு வந்து லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்லாம் சொல்லிக்கிறாங்க இல்லையா, ஹீரோஸ்க்கு ஈக்குவலாக சம்பளம் வாங்குறது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அன்னைக்கு பாருங்க, 1960லேயே ஹீரோக்களுக்கு ஈக்குவலான அதை விட அதிகமான சம்பளத்தை பெற்றவங்க லிஸ்ட்ல வந்து Saroja devi அம்மா முதலிடத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் KR Vijaya அம்மா இரண்டாவது இடத்துல இருக்காங்க. அன்றைய பீரியட்லேயே வந்து ஓனா ஹெலிகாப்டர்லாம் வச்ச நடிகைகளாக வந்து இவங்க 2 பேருமே இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அறிமுகமான முதல் படத்திலேயே தேசிய விருது வாங்குறாங்க. இவங்களுடைய முதல் படம் என்னன்னா மகாகவி காளிதாஸ் அப்படிங்கிற ஒரு கன்னட படம் தான் இவங்க முதல் முதல்ல அறிமுகமாகறாங்க. 1955ல வந்து நடிக்கிறாங்க. தன்னுடைய முதல் படத்துல கதாநாயகியா அறிமுகமாகறாங்க. அந்த படத்துலயே அவங்களுக்கு தேசிய விருது கிடைக்குது. ஒரு மிக பெரும் ஒரு சிறப்பனை வந்து ஒரு பெரும் புகழை வந்து அந்த படத்தின் மூலியமா அவங்க கிடைக்குது அவங்களுக்கு. அதற்கு பிறகு தொடர்ச்சியா படங்கள் பல லாங்குவேஜஸ்ல இருந்து அவங்களுக்கு தொடர்ச்சியா படங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 161 படங்களை தொடர்ந்து கதாநாயகியா நடிச்சிருக்காங்க. இதை வந்து யாருமே இது வரைக்கும் பீட் பண்ணலை அப்படிங்கிறதான் வரலாற்று சிறப்பாக இருக்கு. ஃபர்ஸ்ட் படம், அதுக்கு பிறகு வந்து தமிழில் பார்த்தீங்கன்னா நாடோடி மன்னன், கல்யாண பரிசு, அவங்களோட படங்கள்லாம் ஒரு லிஸ்ட்டு போட்டால் விக்கிபீடியாவில் நான் போய் இப்போ தான் பார்த்துட்டு வரேன். தொடர்ச்சியாக போயிட்டே இருக்கு. அத்தனை படங்களில் தமிழில் மட்டுமே அவ்வளோ படங்கள்ல நடிச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வருடம் ஒரு வருடத்துலேயே பல படங்கள் இப்படிலாம் தொடர்ச்சியாக நடிச்சிருக்காங்க. இவங்களுடைய லாஸ்ட் மூவி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆதவன், சூர்யா, நயன்தாரா நடித்த அந்த படத்தில் இவங்க வந்து முக்கிய ரோலில் நடிச்சிருந்தாங்க. அதுலேயும் வந்து ரீமிக்ஸ் பண்ணுற மாதிரி பழைய பாடல்களை எல்லாம் வச்சு ரீமிக்ஸ் பண்ணுற மாதிரி பல காட்சிகள்லாம் இருந்துச்சு. தொடர்ந்து இவங்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் சில மாதங்களாக வந்து அவங்க ட்ரீட்மெண்ட்டில் இருந்துட்டு வராங்க. அவங்களுடைய பெண் வீட்டில் பெங்களூரில் அவங்க இருந்தாங்க. ட்ரீட்மெண்ட்டில் இருந்து அந்த உடல்நிலை சரியில்லாமல் போய் தான் அவங்க உயிரிழந்திருக்காங்க. அவங்களுடைய கணவர் பெயர் வந்து ஸ்ரீவர்ஷா. இவங்களை வந்து இவங்க அம்மா தான் வந்து இந்த நபரை வந்து தேர்ந்தெடுத்து திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க வந்து இந்த டாப்ல இருக்கும்போது அவங்களுக்கு நிறைய இந்த வருமான வரி பிரச்சனைகள்லாம் வந்து அந்த காலத்திலேயே நடிகை சரோஜா தேவி அம்மா வந்து சிக்கியிருக்காங்க. பல ரைடெல்லாம் நடந்திருக்கு. அப்போ வந்து உதவிய ஒரு நபர் தான் வந்து இந்த ஸ்ரீவர்ஷா. அதற்கு பிறகு இவங்க திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமணத்திற்கு பிறகுமே பல வருமான வரி ரைடுகள்லாம் வந்து இந்த நடிகை Saroja devi அவர்கள் இல்லத்திற்கு வந்திருக்கு அப்படிங்கிறதும் ஒரு விஷயம். சரி, இவங்களுடைய பேக்ரவுண்ட், இவங்களுடைய பின்புலம் என்னன்னா, அவங்களுடைய தந்தை வந்து ஒரு காவல்துறை அதிகாரி, அம்மா வந்து ஒரு ஹோம் மேக்கர். ஆனா அம்மா போட்ட ஒரே கண்டிஷன் என்னன்னா, ஆடை குறைப்பு எந்த காலத்துலையும் கூடாது. ஏன் அப்படின்னா, நம்ம குடும்பத்துல வந்து தொடர்ச்சியா அவங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் 5 பெண் பிள்ளைகள். இந்த Saroja devi அம்மா அவங்களுக்கு வந்து 3 அக்கா இருக்காங்க, ஒரு தங்கை இருக்காங்க. 5 பெண் பிள்ளைகளை பெற்ற ஒரு குடும்பம் வந்து எவ்வளோ ஒரு கட்டுப்பாடோட இருப்பாங்க இல்லையா? சினிமா துறைக்கு வந்து அவங்க அதுக்கு பிறகு பல சேஞ்சஸ் இருக்கலாம். ஆனால் வரும்போது பல கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க. என்னன்னா, ஆடை குறைப்பு கூடாது அப்படின்னு. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா முக்கியமாக முகபாகவனையிலேயே காட்டிடுவாங்க நடிப்பை. அது போக ரொம்ப இறுக்கமான ஆடைகளை போட்டிருப்பாங்க. இன்னைக்கு நம்ம டிவிலலாம் பழைய சாங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது தெரியும், எப்படி போட்டுட்டு தைச்சாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து இந்த கவர்ச்சி அப்படிங்கிறதுல வரும் இல்லையா? அதற்கு பிறகு 75க்கு பிறகு KR Vijaya அம்மா, ஜெயலலிதா அம்மா இவங்கெல்லாம் வந்த பிறகு அப்படியே மாறிக்கிட்டே வந்துருச்சு. அது வேறு விஷயம். ஆனால் கடைசி வரைக்குமே Saroja devi அம்மா வந்து இந்த ஆடை குறைப்புல எந்த ஒரு சமரசத்தையும் பண்ணிக்காத ஒரே நடிகை. முன்னாடியே சொல்லியிருந்தேன், சூப்பர் ஸ்டாருக்கு ஈக்குவலாக நிறைய சம்பளம் வாங்கினவங்க, பல வருமான வரி ரைட்லையும் சிக்கினவங்க அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் இப்படி பல டாப் ஸ்டாரோட நடித்த ஒரு நடிகை இன்னைக்கு காலையில மரணம் ஆயிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை கேட்டு ரசிகர்கள் வந்து ரொம்பவே ஒரு வருத்தத்துல இருப்பாங்க. இன்றைக்கே அவங்களுடைய இறுதிச் சடங்குகள் பெங்களூர்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய மகள் வீட்டில் நடைபெற இருப்பதாகவும் தகவல் வந்திருக்கு. பல சாதனைகளை புரிஞ்ச ஒரு நடிகை வந்து காலமாயிருக்காங்க அப்படிங்கிறது வருந்தத்தக்க ஒரு நிகழ்ச்சி தான். காட்சிகள் கிடைச்சா உங்களுக்கு நான் மீண்டும் ஒரு காணொலியாக பதிவிடுறேன். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.